السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. உஸ்மான் கனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி. இவங்க தான் இஸ்லாத்துடைய மூன்றாவது ஹலீஃபா. பெற்றோரால் வைக்கப்பட்ட பெயர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. பட்டப்பெயர் அபு அப்துல்லா. தந்தையின் பெயர் ஆஃபான். இவர் அண்ணலாரின் மாமி மகள் வலி பேரன் ஆவார். அண்ணலாரை விட 6 மாதம் இளையவர். இஸ்லாத்தில் இணைந்தவர்களில் இவர் 4வது நபர். அண்ணலாரின் நபித்துவத்திற்கு பிறகு தமது மகள் ருக்கையா ரலியல்லாஹ் அவர்களை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மணம் செய்து வைத்தார்கள். ருக்கையா ரலியல்லாஹ் மரணமானதும் நபிகளார் தம் இரண்டாவது மகள் உம்மு குல்சும் ரலியல்லாஹ் அவர்களை இரண்டாம் தரமான மணம் செய்து வைத்தார்கள். இதன் காரணமாக உஸ்மான் ரலியல்லாஹ் அவர்கள் துன்னூரைன், அதாவது 2 ஒளிகளை பெற்றவர் என அழைக்கப்பட்டார். ஹபசா மற்றும் மதினா ஆகிய இரு நகரங்களுக்கு முஸ்லிம்கள் ஹிஜ்ரத் மேற்கொண்டவர். சஹாபாக்களில் பெரும் சீமானாக விளங்கியவர். கொடைத்தன்மையிலும் இறைவழியில் செலவு செய்வதிலும் சிறந்து விளங்கியவர் உஸ்மான் ரலி அல்லாஹ் அவர்கள். உஸ்மான் அலி அவர்கள் இறந்த பின் ஹிஜ்ரி 24ஆம் ஆண்டு முஹர்ரம் முதல் நாள் சஹாபாக்களின் ஏகோபித்த முடிவின்படி முஸ்லிம்களின் மூன்றாவது ஹலீஃபாவாக உஸ்மான் ரலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார்கள். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். உயர்ந்த மலைகள். அல்லாஹ் இந்த பூமியை நீரின் மீது அமைத்தான். அதன் மீது உயரமான மலைகளை நட்டு வைத்தான். இந்த மலைகள் பூமியின் மேற்பரப்பில் எவ்வளவு உயரம் உள்ளனவோ அதைவிட பன்மடங்கு பூமிக்கு அடியில் ஆழமான பூமிக்கு அடியில் அமைத்துள்ளன. இது அல்லாஹ்வின் ஞான நுட்பத்தை காட்டுகிறது. இந்த மலைகள் பூமியின் மேற்பரப்பில் எவ்வளவு உயரம் உள்ளனவோ அதைவிட பன்மடங்கு பூமிக்கடியில் அமைந்துள்ளன. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, மேலே பூமி மேலே மலை எப்படி பார்க்குறோமோ அதோடைய வேரும் ஸ்ட்ராங்காக இருந்தால் தானே மலை ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ மேலே இருக்கிறத விட 2 பகுதி பூமிக்கடியில் மொதல் இருக்குதுங்கிறாங்க. பூமியை ஆடாமல் அசையாமல் காத்து வருகின்றன. இல்லையெனில் இதுவரை நிகழ்ந்துள்ள சில நிலநடுக்கங்களால் இந்த பூமி எப்போதோ சிதறுண்டு அழிந்து போயிருக்கும். குர்ஆனில் நாம் இப்பூமியை விரிப்பாக ஆக்கவில்லையா, இந்த மலைகளை முளைகளாக, அதாவது முளை குச்சிகளை போன்று ஆக்கவில்லையா என்று அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தொழுகையின் அவசியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் ஒருவர் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, இஸ்லாத்தில் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான அமல் எது என கேட்டார். அதற்கு நபி அவர்கள், தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழுவது, தொழுகையை வேண்டுமென்றே விடுபவர் தீனை விட்டு நீங்கியவர் ஆவார், தொழுகை தீனின் தூணாகும் என பகர்ந்தார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. புதிய ஒழு. அனலார் ஏற்கனவே செய்திருந்த ஒழு இருந்தும் ஒவ்வொரு தொழுகைக்கும் புதிதாக ஒழு செய்து கொள்வார்கள். நாங்களோ ஒரே ஒழுவில் பல தொழுகைகளை தொழுதிடுவோம். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. சமரசம் செய்து வைத்த தொழுகை, நோன்பு, தர்மம் ஆகியவற்றை விட உயர்வான ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வினவியதற்கு, அல்லாஹ்வின் தூதரே, அவசியம் அறிவியுங்கள் என்று சஹாபாக்கள் வேண்டிட, இரு நபர்களுக்கிடையில் சமரசம் செய்து வைத்தல், மேலும் தங்களிடையே வேற்றுமை கொள்வது தீனை அழித்துவிடும் என பதிலளித்தார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. உலக ஆதாயத்திற்காக கல்வி கற்றல். எந்த கல்வியால் அல்லாஹ்வின் மகிழ்ச்சியும் திருப்தியும் ஏற்படுகிறதோ அந்த புனித கல்வியில் உலகின் காசு பணத்திற்காக கற்பாரையானால் அத்தகையோர் மறுமை நாளில் சோனத்தின் நறுமணத்தை கூட நுகர முடியாத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக நேசம் மறுமை நாசம். எவர் இம்மையை நேசிப்பாரோ அவர் தனது மறுமையை நாசமாக்கினார். எவர் மறுமையை நேசிப்பாரோ அவர் தனது இம்மையை நாசமாக்கினார். எனவே நீங்கள் அழியக்கூடியதை விட்டுவிட்டு அழியாததற்கு முன்னுரிமை தாருங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. மறுமையின் அபாய காட்சி. அல்லாஹ் கூறுகிறான், இன்னும் அந்த சூர் எக்களம் ஊதப்படும் நாளை நபியை நினைவூட்டுவீராக. அந்நாளில் அல்லாஹ் நாடியவர்களை தவிர வானங்களில் இருப்பவர்களும் பூமியில் இருப்பவர்களும் திகிலடைந்து விடுவார்கள். அனைவரும் பணிந்தவர்களாக அவனிடம் வருவார்கள். இன்னும் நீர் மலைகளை பார்த்து அவை மிகவும் உறுதியாக இருப்பதாக எண்ணுகிறீர். எனினும் அந்நாளில் அவை மேகம் நகருவது போல் அந்த மலைகள் நகரும் என சூரா நம்லில் அல்லாஹ் கூறுகின்றான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். இளைத்த உடம்புக்கு சிகிச்சை. அனாஷர் அலி அல்லாஹ் அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் என்னை அனுப்பி வைத்தது என் தாய் விரும்பிய போது எனது இளைத்த உடலை பருமனாக்க என் தாய் வைத்தியம் செய்யலானார்கள். ஆனால் எதுவும் மாற்றம் தெரியவில்லை. இறுதியாக நான் பேரித்தம்பளத்துடன் வெள்ளரிக்காய் சாப்பிட ஆரம்பித்தேன். பிறகு நடுத்தரமான உடல் பருமனை அடைந்தேன் என கூறுகிறார்கள். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹின் வசனங்களை கேலிக்குரியதாக ஆக்கிவிடாதீர்கள். உங்கள் மீதுள்ள அல்லாஹ்வின் அருட்கொடையையும் உங்கள் மீது அவன் இறக்கிய வேதத்தையும் ஞானத்தையும் நினைவு கூறுங்கள். இதனை கொண்டு அவன் உங்களுக்கு உபதேசிக்கின்றான். அல்லாஹ்வை அஞ்சுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் நன்கறிவோனாக இருக்கின்றான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என சூரா பக்கராவிலே அல்லாஹ் அடியார்களுக்கு அறிவுரை பகர்கிறான். வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அந்த நாளில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.
ஈமானுடைய வாழ்க்கையை வாழ்ந்து ஈமானுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்தில் நப்சாசிரமில் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், அல்லாஹ்வை அங்கு பார்க்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வஸ்ஸலாமு அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.